கம்பம் அதாயி அரபிக் கல்லூரியினுடைய போதைக்கு எதிரான விழிப்புணர்வு பேரணி மற்றும் இந்த ஒரு பிரச்சாரத்தில் கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து அன்பு உள்ளங்களையும் அன்புடன் வரவேற்றவனாக, இந்த ஒரு சிறப்பான அருமையானதொரு நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற என்னுடைய அன்புக்குரிய அண்ணன் கம்பம் வாவேர் பள்ளிவாசல் தலைவர் பள்ளிவாசல் ஜமாத் கமிட்டியினுடைய தலைவர் அண்ணன் ஜெயினுல் ஆப்தீன் அவர்களை அன்புடன் வருக வருக என வரவேற்கிறேன். அதே போல இந்த பேரணியை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றுகின்ற கம்பம் சட்டமன்ற உறுப்பினர் என்னுடைய அன்புக்குரிய பாசத்துக்குரிய மாமா என் ராமகிருஷ்ணன் MA MLA அவர்களையும் அன்புடன் வருக வருக என வரவேற்கிறோம். அதே போல சிறப்பு அழைப்பாளராக இந்த ஒரு அருமையான நிகழ்ச்சிக்கு கலந்து கொண்டிருக்கின்ற என்னுடைய அருமை அண்ணன் ஓவார் குமரேசன் அவர்களையும், டாக்டர் சையது சுல்தான் இப்ராஹிம் அவர்களையும், என்னுடைய அருமை மாமா முருகன் கம்பம் மருத்துவ சங்க தலைவர் அவர்களையும், சபியுல்லா அவர்கள் கம்பம் வாவேர்வழி ஜமாத்தினுடைய பொருளாளர் அவர்களையும், ஏபி அப்துல் சமது துணைத் தலைவர் கம்பம் வாவேர்வழி ஜமாத் கமிட்டியினுடைய துணைத் தலைவர் அவர்களையும், எம் முகமது ரபீக் துணைத் தலைவர் கம்பம் வாவேர்வழி ஜமாத் கமிட்டியினுடைய அவர்களையும், வி ஏ அப்துல் காதர் துணை செயலாளர் கம்பம் வாவேர் பள்ளிவாசல் ஜமாத் கமிட்டி மற்றும் அண்ணன் டெல்லிகால் ஷாகுல் ஹமீது அவர்களையும் இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருப்பு அழைப்பாளராக வருகை புரிந்திருக்கின்ற அண்ணன் MC Veerapandian அவர்களையும், அண்ணன் திரு சி பால்பாண்டி ராஜா அவர்களையும் மற்றும் அன்வர் அலி நூர் பள்ளிவாசல் அவர்களையும், அல்லஜ்கர் பள்ளியினுடைய தாளாளர் நைனார் முகமது அவர்களையும், முகமது சலீம் துணை செயலாளர் மஜீதுல் இலாஹி அவர்களையும், முகமது ஹாரிஸ் கஜனி கம்பம் நகர ஜமாத்துல் உலமா சபை தலைவர் அவர்களையும், ஏ சுல்தான் அலாவுதீன் அவர்கள் தலைமை ஆசிரியர் இலாஹி ஓரியண்டல் உயர்நிலைப்பள்ளி அவர்களையும், முகமது அலி ஜின்னா தலைவர் அதாயி பெண்கள் கல்லூரி உத்தமபாளையம் அவர்களையும் இந்த நேரத்தில் அன்புடன் வரவேற்றவனாக, அதே போல இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருக்கின்ற VSK Ramakrishnan மாவட்ட செயலாளர் மதிமுக அவர்களையும், அண்ணன் சோமு அண்ணன் அவர்களையும், பீர்ஜி அவர்களையும், நவாஸ்கான் அவர்களையும், ஐ சர்புதீன் காங்கிரஸ் கமிட்டியினுடைய அவருடைய மகன் அவர்களையும், சாதிக் MC கம்பம் நகர்மன்ற உறுப்பினர் அவர்களையும், டாக்டர் சிராஜின் அவர்கள் அரசு சித்த மருத்துவர் KK அவர்களையும், தமிமுல் அன்சாரி கம்பம் நகர தலைவர் தமுமுக அவர்களையும், சிராஜுதீன் அவர்கள் SDPI கம்பம் சட்டமன்ற தொகுதி செயலாளர் அவர்களையும், ஜனாப் சலீம் அவர்கள் மேனேஜர் தில்லாடி பாபா கயிர்மில் அவர்களையும், பசுமை செந்தில் நிறுவனர் நன்சை அறக்கட்டளை அவர்களையும், அழகேசன் அவர்கள் தேனீக்கள் அறக்கட்டளை அவர்களையும் மற்றும் போதைக்கு எதிரான விழிப்புணர்வு பிரச்சாரத்தை சிறப்பான முறையில் வாழ்த்துரை வழங்க இருக்கின்ற அண்ணன் லண்டன் நாகூர் மீரான் செயலாளர் கம்பம் மாறுவழியார் ஜமாத் கமிட்டி அவர்களையும், அண்ணன் ஏ மோமோ சையது கனபி அவர்களையும், தம்பி ஜனாப் ஏ யாசர் அர்பாத் அவர்களையும், மாநில செயலாளர் இந்திய தவ்ஹீத் ஜமாத் INDG Yasar Arafat அவர்களையும், அப்பாஸ் மந்திரி மாவட்ட செயலாளர் மனிதநேய மக்கள் கட்சி அவர்களையும், KR Lenin அவர்களையும், மற்றும் இந்த ஒரு நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த கம்பம் அதாயி அரபிக் கல்லூரியுடைய தலைவர் முதல்வர் கம்பம் அதாயி அரபிக் கல்லூரியுடைய முதல்வர் தாரிக் அகமது ஆலி பிலாலி அவர்களையும் இந்த நேரத்தில் வருக வருக என அன்புடன் வரவேற்றனாக மற்றும் இந்த அதாயி அரபிக் கல்லூரியுடைய மாணவ செல்வங்களை அன்புடன் வரவேற்று.